அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. இன்னைக்கு தேர்தல் நாள். அனைவரும் சென்று வாக்களியுங்கள். பூத்து சிலிப்பு தொலைஞ்சிச்சு, அதை பற்றிலாம் கவலைப்படாது. அவங்க ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு போனாலே அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. கேட்டு வாக்களியுங்க. எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி, மன்னிக்கவும், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் வாக்களிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கி ஜெர்மானிய தத்துவ மேதை தியோடர் பெச்சினர் தியோடர் மன்னிக்கவும் தியடோர் பெச்சினர் அவருடைய பிறந்த தினம் என்று அனைவரும் வாக்களியுங்கள் கட்டாயமாக என்பதை கூறிக்கொண்டு, இன்றைக்கி ஏப்ரல் பத்தொம்போது வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஜெர்மனியை சேர்ந்தவரை பார்க்க போகிறோம். ஜெர்மனியைச் சேர்ந்த தத்துவ மேதையும் உளவு இயற்பியலை உலகுக்கு தந்தவருமான குஸ்டோவ் தியோடர் தியடோர் பெச்சினர் பிறந்த தினம் என்று. ஜெர்மனியின் முஸ்காவ் நகருக்கு அருகே குரோப் சார்சன் என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறந்தார். தந்தை பாதிரியார். ஆன்மீக பற்று கொண்ட குடும்பத்தில் வளர்ந்த போதிலும் பிற்காலத்தில் இவர் நாத்திகவாதியாக திகழ்ந்தார். பள்ளிக்கல்வியை முடித்த பிறகு லெய்ப்சிக் மற்றும் டிரஸ்டன் பல்கலைக்கழகங்களில் மருத்துவம் பயின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் மருத்துவத்தில் பட்டம் பெற்றார். அடுத்த ஆண்டு லெய்ப்சிக் பல்கலைக்கழகத்தில் இயற்கை தத்துவ பாடத்தில் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். அப்போது பல விஞ்ஞானிகளின் ஆய்வு கட்டுரைகளை மொழிபெயர்த்தல், மறு ஆய்வு செய்தல், பாட புத்தகங்கள் வெளியிடுதல் ஆகிய பணிகளில் ஈடுபட்டார். பிறகு இயற்பியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். இயற்பியலிலும் வேதியியலிலும் ஆய்வுகளை மேற்கொண்டார். நிறம், பார்வை குறித்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதில் தீவிர ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது பார்வை குறைபாடு ஏற்பட்டது. குணமான பிறகு மனம், உடல் தொடர்பு குறித்து குறித்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடத் தொடங்கினார். உடலும் மனமும் வெவ்வேறாக இருந்தாலும் ஒரே உண்மையின் இரு வேறு பக்கங்கள் என்றார். அந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டே தன் ஆய்வை தொடங்கினார். உண்மையில் இவை இரண்டுக்கும் இடையிலான கச்சிதமான கணிதவியல் தொடர்பை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டார். இந்த ஆராய்ச்சியின் விளைவாக உலக புகழ்பெற்ற வெஃபர் பெச்சினர் விதி, வெஃபர் ஃபெச்னர் லா பிறந்தது. உணர்வின் தீவிரம் எண்கணித தொடரில் அரித்தமெட்டிக்கல் ப்ராக்ரஷன் அதிகரித்தால் உணர்வின் தீவிரம் எண்கணித தொடரில், அதாவது அரித்தமெட்டிக் ப்ராசஸில் அதிகரித்தால் அதை தூண்டும் ஆற்றல் பெருக்கு தொடரில் ஜியாமெட்ரிக்கா ப்ரொக்ரஷன் அதிகரிக்க வேண்டும் என்றார். இந்த விதி சில குறிப்பிட்ட வரையறைக்குள் இருந்தாலும் பின்னாளில் வந்த பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. வில்ஹெம் வூண்ட் மற்றும் ஹெர்மன் வான் ஹெர்மன் வான் ஹெம்ஹோல்ட்ஸ் ஆகியோருடன் சேர்ந்து நவீன சோதனை உளவியல் என்ற புதிய துறையை அறிமுகப்படுத்தினார். மனம் எளிதாக அளவிட முடிகிற கணித தீர்வுக்குள் அடங்கும் என்று மனம் எளிதாக அளவிட முடிகிற கணித தீர்வுக்குள் அடங்கும் ஒன்று என்பதால் உளவியல் அளவீட்டு அறிவியலுக்குள்ளும் அடங்கும். மனம் எளிதாக அளவிட முடிகிற கணித தீர்வுக்குள் அடங்கும் ஒன்று என்பதால் உளவியல் அளவீட்டு அறிவியலுக்குள்ளும் அடங்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை எடுத்து கூறினார். சாத்தியக்கூறுகள் இது குறித்து தான் கண்டறிந்தவற்றை பொது நிகழ்ச்சிகளில் விளக்கி பேசினார். தனது ஆய்வுகள் அடங்கிய பல கட்டுரைகள், புத்தகங்களை வெளியிட்டார். அறிவியல் ஆராய்ச்சி மட்டுமின்றி கவிதையிலும் இவருக்குள் ஆர்வம் கிளை விரித்தது. டாக்டர் மைசல்ஸ் டாக்டர் மைசஸ் என்ற புனைப்பெயரில் பல கவிதைகள் எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் அழகியல் உண்மைகள் குறித்த ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டார். மனம், உளவியல், உடல், அழகியல் என எதுவாக இருந்தாலும் அவற்றை விஞ்ஞானம் மற்றும் கணித அடிப்படையில் உறுதிப்படுத்த முற்பட்டார். எனவே இவர் உளவியற்பியல், சைக்கோபிசிக்ஸ் மற்றும் ஒட்டுமொத்த சோதனை உளவியலின் தோற்றுநராக கருதப்படுகிறார். விஞ்ஞானிகள், தத்துவத்துறையினருக்கு இருபதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய உந்து சக்தியாக திகழ்ந்த குட்சவ் தியோடர் தியடோர் பெச்னர் எண்பத்தாறு வயசில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தேழில் மறைந்தார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம சந்திச்சிருக்கோம், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. மீண்டும் ஒரு முறை அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நாளைக்கு ஏப்ரல் இருபது மனநல மருத்துவர் ஒருத்தரை பார்க்க இருக்கிறோம். நன்றி.